நம்ம காவேரி விஜயா இப்படி பேசி கஷ்டப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. தன்னோட ஃப்ரெண்டு ஆஃபீஸில் தான் காவேரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சு காவேரியை பார்க்குறதுக்காக விஜய் ரொம்பவே ஆசை ஆசையாக வந்து துள்ளி குதிச்சுட்டு வந்தார். அதே மாதிரி இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து ரொம்பவே ஓப்பனாக வந்து மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து விஜய் சொல்லிட்டாரு. ஆனாலுமே காவேரி இருந்துக்கிட்டு இப்படி பண்ணது ரொம்பவே தப்பு தாங்க. நம்ம விஜய் மனசை அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க பாவம். ஏன் தான் இப்படி காவேரி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. கடைசி டைமில் விஜயை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்தப்போ லாஸ்ட்டாக என்னை விட் இருக்க சொல்ல மாட்டேங்களா, என்னை போகாதன்னு சொல்லுங்கள், நான் இங்கேயே இருந்துடுறேன் அந்த மாதிரிலாம் பேசினாங்க. அதாவது மனசுக்குள்ளேயே வந்து மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையுமே விஜய் வந்து சொன்னதுக்கப்புறமும் வா என் கூட வீட்டுக்கு கூப்பிடும்போது இந்த மாதிரி விஜயை அவாய்ட் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கு வந்து என் அம்மா தான் முக்கியம், அவங்கள இனியும் நான் வந்து கஷ்டப்படுத்த முடியாது, அவங்கள சந்தோஷமாக நான் பார்த்துக்கணும், தயவு செஞ்சு என் லைஃப்பில் வந்து நீங்கள் வராதிங்க, இல்லைன்னா உங்களுக்கு மரியாதையே இல்லை, இதுக்கப்புறம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசி விட்றாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமாக தான் இருக்கும். காவேரி இப்படி பேசுவான்னு சொல்லிட்டு அவங்களும் அவருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஆனால் இதில் வந்து அவருக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், காவேரி மனசில் வந்து அவர் இருக்கிறாரு, ஆனால் வந்து அம்மாவுக்காக தான் வந்து காவேரி இப்படிலாம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்டிப்பாக காவேரியை புரிஞ்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் எப்படியாவது சாரதாம்மா மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ட்ரை பண்ணுவார். இப்போ விஜயோட ஃப்ரெண்டு ஆஃபீஸ் தான் தெரிஞ்சு கண்டிப்பாக இங்கே இன்டர்வியூவில் செலக்ட் ஆனாலுமே வந்து காவேரி அந்த ஒர்க்குக்கு வந்து போக வாய்ப்பே கிடையாது. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டமே வந்து சொல்லிட போகிறாங்க, என்னால் வந்து வர முடியாது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் ரெக்கமெண்ட் பண்ணுறது பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது, என்னோட திறமையால் தான் நான் வந்து நான் ஒர்க்குக்கு போகணும் அந்த மாதிரி தான் வந்து சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு போக போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வேறு இப்படிலாம் பேசிட்டாரு. அவர் வந்து ஓப்பனாக வந்து எல்லாமே சொல்லிட்டாரு, காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நம்ம காவேரி இப்படி அவரை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் வந்துமே ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வெண்ணிலா விஷயத்தில் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு விஜய் மனசில் நம்ம தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெண்ணிலா வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அவள் அன்னைக்கு நடந்துக்கிட்டதே வந்து ரொம்பவே ஒரு மாதிரி ராட்சசி மாதிரி தான் நடந்துக்கிட்டா, கண்டிப்பாக ஞாபகம் வந்துச்சுன்னா விஜயை அவள் விட்டே கொடுக்க மாட்டா, ஃபஸ்ட்டு அவளோட ஸ்டேஜ் எப்படி இருக்குது, அவள் நிலமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி சிம்டம்ஸ்லாம் ஒரு மாதிரி வந்து தெரிய ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மாதிரி வாமிட்டு, அப்புறம் ஒரு மாதிரி மயக்கம், தலை சுற்றல் அந்த மாதிரி இருக்குது. அப்போ தான் சரி இதை பற்றி நம்ம வெண்ணிலா பற்றியும் போயிட்டு டாக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு இந்த மாதிரி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கிளம்புறாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போயிட்டு டாக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை பற்றி தான் வந்து கேட்குறாங்க. வெண்ணிலாவுக்கு எப்போ சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து சீக்கிரமே சரியாகும், இது வந்து விஜய் கையில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் அவர் வந்து ஞாபகப்படுத்துகிற படுத்துகிறாரோ, அவர் எந்த அளவுக்கு வெண்ணிலா பக்கத்தில் இருக்கிறாரோ அந்தளவுக்கு சீக்கிரமே வெண்ணிலாவுக்கு கண்டிப்பாக பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி வந்து காலையிலேருந்து தலை சுத்தல், மயக்கம், வாமிட்டாக இருக்குங்க, என்னன்னே தெரில அந்த மாதிரி வந்து சொ சொல்கிறாங்க. சரி வாங்க செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ப்ரெக் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான் காவேரி, இதை போயிட்டு நீங்கள் விஜய்கிட்ட சொல்லுங்கள், ரொம்பவே வந்து துள்ளி குதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னங்க சார் என்ன நான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து அம்மாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி எடுக்க போகும் போகிற முடிவு என்ன? கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து விஜய் கிட்ட சொல்லுவாங்களா, இல்லை வந்து மறைக்க போகிறாங்களா ஃபேமிலி மொத்த பேருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சீன்லாம் வந்தால் பார்த்திங்கன்னா வார லெவலாக தான் இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஃபார் வாட்சிங். டாட்டா, பாய்.